அறிவியல், ஆன்மீகம் இந்த ரெண்டு வார்த்தையை கேட்ட உடனேயே இது ரெண்டும் ஒண்ணுக்கொண்ணு எதிரானது மாதிரி தோணுதா? நிறைய பேர்கிட்ட கேட்டா ஆமான் தான் சொல்லுவாங்க. ஒன்னு தர்க்கத்தை நம்புது, இன்னொன்னு நம்பிக்கையை நம்புது. ஆனா நிஜமாவே அப்படியா? இல்ல நம்ம பார்க்காத ஏதோ ஒரு தொடர்பு அதுக்குள்ள இருக்கா? வாங்க, இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமா அலசி பாப்போம். சரி, முதல்ல இந்த ரெண்டையும் பொதுவா எப்படி பார்க்கறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் அறிவியல், அதுக்கு எல்லாமே கான்கிரீட்டா இருக்கணும், ஆதாரம், தர்க்கம், நிரூபணம், இதெல்லாம் தான் அதோட மொழி. இன்னொரு பக்கம் ஆன்மீகம், இது முழுக்க முழுக்க நம்பிக்கை, உள்ளுணர்வு, அகப்பயணம் சம்பந்தப்பட்டது. இப்படி பார்க்கும்போது ரெண்டும் ரெண்டு துருவங்கள் மாதிரி தானே தெரியுது, சரிதான்? ஆனா ஒரு நிமிஷம் இல்லைங்க. ஒருவேளை இந்த முரண்பாடே ஒரு மாயையா இருந்தா, நாமளா உருவாக்குன ஒரு தப்பான புரிதலா இருந்தா? ஏறக்குறைய 50 வருஷத்துக்கு முன்னாடி மாஸ்டர் ஈகேன்னு ஒரு பெரிய சிந்தனையாளர் ஒரு விஷயம் சொன்னாரு. பிரச்சனை அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் நடுவுல இல்ல, அந்த ரெண்டுக்கும் முரண்பாடு இருக்குன்னு நாம நினைக்கிறோம் பாருங்க, அங்கதான் பிரச்சனையே அப்படின்னாரு. அவர் சொன்னதை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அறிவியலோட வளர்ச்சிய கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா அறிவியல் ஆரம்பிச்ச இடத்துலயே இன்னைக்கு இல்ல, அது ரொம்ப தூரம் வந்துடுச்சு.
யோசிச்சு பாருங்க, 19ஆம் நூற்றாண்டுல அறிவியல்னா என்ன? கண்ணுக்கு தெரியற, கையால தொட முடியற விஷயங்களை பத்தி படிக்கிறது. ஒரு அடிமை மாதிரி பொருளை மட்டுமே சுத்தி சுத்தி வந்துச்சு. ஆனா 20ஆம் நூற்றாண்டுல ஒரு பெரிய மாற்றம். கண்ணுக்கு தெரியாத ஸ்பேஸ், அதாவது வெளியே ஆள தொடங்குச்சு, ஒரு அதிபதி மாதிரி. இப்போ அதோட அடுத்த கட்டம் என்ன தெரியுமா? இயற்கையோட முழுசா ஒன்றிணைந்து போறதுதான். எப்பேற்பட்ட ஒரு பயணம் பாருங்க.
சோ இதுல நமக்கு என்ன புரியுது? அறிவியலை வெறும் பொருள் சம்பந்தப்பட்டதுன்னு அந்த பழைய பெட்டிக்குள்ள அடக்கவே முடியாது. அது அந்த எல்லையை தாண்டி பிரபஞ்சத்தோட மூலத்தையே தேட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அதோட அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்?
இப்போ இருக்கிற விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த பிரபஞ்சங்கிறது ஒரு வெத்து வெற்றிடம் இல்ல, அது ஒரு உயிரோட்டமுள்ள கடல் மாதிரி. அதுக்குள்ள உணர்வோட முணுமுணுப்புகள் கேட்டுட்டே இருக்குன்னு சொல்றாங்க. விஞ்ஞானிகள் இப்போ அந்த மர்மத்தோட வாசல்ல தான் நின்னுட்டு இருக்காங்க.
சரி, அறிவியல் இப்படி வெளியை நோக்கி போகும்போது அது நம்மகிட்டயே ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நம்மால எதையெல்லாம் பார்க்க முடியுது? நம்ம பார்வை முழுமையானதா?
சரியா? இதே மாதிரி ஒரு கேள்வியை தான் மாஸ்டர் ஈகே கிட்ட கேட்டாங்க. என்னங்க, மனுஷன் நிலாவுல கால் வச்சுட்டான், இனிமே நிலாவுக்கு ஆன்மீக சக்தி இருக்குன்னு சொல்றதெல்லாம் கட்டுக்கதை தானே அப்படின்னு கேட்டாங்க. அறிவியலோட மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்பட்ட ஒரு நிகழ்வு இது. அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் செம்ம.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உவமைய சொன்னார். ஒரு மனுஷனோட கோட் மேல ரெண்டு எறும்புகள் நின்னு பேசிட்டு இருக்கு, அதை கற்பனை பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. இந்த ஒரு உவமையில நம்மளோட மொத்த பார்வையோட வரம்பையும் புரிய வச்சுட்டாரு. அதுல ஒரு எறும்பு இன்னொரு எறும்பு கிட்ட சொல்லுச்சான், நான் இந்த கோட்டோட முழு மேற்பரப்புலயும் நடந்து பார்த்துட்டேன், இங்க மனுஷன் ஒருத்தன் இருக்கிறதா சொல்றதெல்லாம் சுத்த பொய் அப்படின்னு. எவ்ளோ அபத்தமா இருக்கு இல்லையா? நம்ம நிலையும் கிட்டத்தட்ட இதுதான். நாம பாக்குற இந்த மேற்பரப்பை வச்சுக்கிட்டு இதுதான் முழு உண்மைன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். ஆனா நம்ம முன்னோர்கள் இப்படி நினைக்கல. அவங்க நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆழமான உண்மை இருக்குன்னு நம்புனாங்க. அதை விளக்க சுருண்டு படுத்திருக்கிற பாம்பு மாதிரி சக்தி வாய்ந்த சின்னங்களை பயன்படுத்தினாங்க.
இந்த பாம்போட உருவகம் ரொம்ப ஆழமானது. அதோட சுருள்கள் யதார்த்தத்தோட வெவ்வேறு அடுக்குகளை குறிக்குது. அதாவது பொருள், சக்தி, மனம்னு. அந்த சுருள் மெதுவா அவிழும்போது தான் இந்த பிரபஞ்சமே உருவாகுது. ஆனா அந்த சுருளோட மையம் எப்பவுமே காலத்தை கடந்து நித்தியமா இருக்கு. பாத்தீங்களா, ஒரே சின்னத்துல அறிவியலும் ஆன்மீகமும் எவ்வளவு அழகா இணையுதுன்னு.
ஆக இந்த ரெண்டையும் தனித்தனியா பார்க்கறத விட்டுட்டு எப்படி ஒரு ஒருங்கிணைந்த உண்மையா பார்க்கலாம்? வாங்க அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
இத்தனை நாளா நம்மளோட குறிக்கோள் என்னவா இருந்துச்சு? இயற்கைய ஜெயிக்கணும், அதை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இதுதான் பழைய சிந்தனை. ஆனா எதிர்காலத்தோட சிந்தனை இதுக்கு நேர் எதிரானது. இயற்கைய ஜெயிக்கிறதில்ல, இயற்கையோடு ஒன்றிணைந்து அதனுள் நாம் விரிவடைய வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய பார்வை மாற்றம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நாம மின்சாரத்தை ஜெயிக்கிறோமா? இல்லையே. அதோட விதிகளை புரிஞ்சுக்கிட்டு அதை மதிக்கிறோம். அப்படி செய்யும்போதுதான் அதோட பலன்கள் நமக்கு கிடைக்குது. இதுதான் இயற்கையோட வேலை செய்யும் விதம்.
இந்த புது பார்வைப்படி வெளி, அதாவது ஸ்பேஸ்னா என்ன? அது ஒரு காலி இடம் கிடையாது. அது மின்சாரம், உணர்வு, இன்னும் வெளிப்படாத எண்ணற்ற சாத்தியக்கூறுகள். இது எல்லாத்தோட ஒரு உயிருள்ள நீர்த்தேக்கம் மாதிரி. எல்லாமே அதுக்குள்ளிருந்து தான் உருவாகுது.
அப்போ இது அறிவியல் கோயில், இது மதத்தோட கோயில்னு நம்ம பிரிச்சு வச்சிருக்கோமே, அந்த சுவர் எங்கிருந்து வந்தது? அது வேற எங்கிருந்து வரல, நம்மளோட அறியாமைங்கிற செங்கல்ல வச்சு நாமளே கட்டிக்கிட்ட சுவர் அது.
இந்த இறுதி உண்மைய, அதாவது தேடுற நாமளே தான் தேடப்படுற பொருள்ங்கிறத ஒரு அருமையான பழங்கால கதை மூலமா புரிஞ்சுக்கலாம்.
கடவுள் மேல கோவத்துல இருந்த ஒரு அரக்கன் அவரை பழிவாங்க தேடுறான். பூமி முழுக்க தேடுறான், கிடைக்கல. மேல இருக்கிற 7 உலகங்களுக்கும் போறான், அங்கேயும் இல்ல. கீழே இருக்கிற 7 உலகங்களையும் அலசி பார்க்கறான், அங்கேயும் கடவுள் இல்ல. கடைசில ஒண்ணுமே கிடைக்காம சோர்ந்து போய் திருந்தி வர்றான். அப்போ அவனை பாக்குற நாரத முனிவர் சொல்றார், அட முட்டாளே, வெளியில எங்க தேடிட்டு இருக்க, உன் இதயத்துக்குள்ள தேடிப்பார் அப்படின்னு.
அவனும் குழப்பத்தோட தனக்குள்ளே பாக்குறான். கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வரான். கடவுளை பாத்தியான்னு நாரதர் கேக்குறார். அதுக்கு அந்த அரக்கன் சொல்றான், இல்ல இல்ல, கடவுளை எல்லாம் பார்க்கல, ஆனா அங்க என் போட்டோவை பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். என்ன ஒரு அற்புதமான பதில் பாருங்க.
இந்த கதையோட சாராம்சமே இதுதான். நான்கிற அந்த தனிப்பட்ட உணர்வு எப்போ சாகுதோ அப்பதான் பிரபஞ்ச உணர்வான கடவுள் உணர்வு பிறக்குது. அதாவது தேடுகிறவனும் தேடப்படும் பொருளும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான்.
மாஸ்டர் ஈகே சொல்ற மாதிரி, உண்மைய தேடுகிறவன் கடைசியில் தன்னையே அந்த உண்மையாக உணர்ந்து கொள்வான். அறிவியலோட தேடலா இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தோட தேடலா இருந்தாலும் சரி, பயணம் வெளியில ஆரம்பிச்சாலும் அது முடியிற இடம் நமக்குள்ளதான்.
அப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. தேடுகிற நாமே தான் அந்த உண்மையா இருந்தா அப்புறம் எதுக்கு இந்த தேடல்? இந்த பயணத்தோட அர்த்தம் என்ன? ஒருவேளை நாம எதை அடையிறோங்கிறத விட அந்த பயணத்துல நாம யாருங்கிறத உணர்றது தான் உண்மையான நோக்கமா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.